அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, P C O S Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது நிறைய பேத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையான வீசிங் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் பற்றி தான். ஸோ இரைப்பு நோய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ வீசிங்னா என்ன, அது ஏன் உருவாகுது, நம்ம உணவு முறை வாழ்வியல் முறை மாற்றங்கள் எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான வீட்டு குறிப்புகளை நம்ம பயன்படுத்தி இதுக்காக நிறைய மெடிசன்ஸ் எடுத்துக்காம ஈஸியாக நம்மளை குணப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீசிங் எதனால் உருவாகுது? ஸோ இந்த இரைப்பு அப்படிங்கிற வீசிங் வந்து நம்மளுடைய மூச்சுக்குழல், மூச்சு காற்று போகக்கூடிய பாதை வந்து பாதையாக அடைப்படும் பொழுது அதுலேருந்து காற்று ரிலீஸ் ஆகும் பொழுது ஒரு விசில் சவுண்டோட வெளியே வரும். அதை தான் நம்ம வீசிங் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது உருவாகிறதுக்கான காரணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது மூச்சு பாதைகளில் ஏதாவது அலர்ஜி இருக்குது, கோல்டு காஃப் அந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குது, ஏதாவது கிருமி தொற்று இருக்குது அப்படின்னு சொன்னால் வீசிங் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்து சில நோய்களுடைய இரண்டாம் நிலையில வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம். ஆஸ்துமா, பிராங்கைட்டிஸ், நிமோனியா இந்த மாதிரியான விஷயங்கள், சில ஹார்ட் இஷ்யூஸ், இதை தொடர்ந்தும் வந்து நம்மளால வீசிங் கம்ப்ளைண்ட்ஸை வந்து பார்க்க முடியதா இருக்குது. அடுத்து சில காலகட்டங்களில் உணவு பாதையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஸோ குடற்பகுதிகளில் ஏதாவது அஜீரண கோளாறு இருக்குது, ஜிஇஆர்டின்னு சொல்லக்கூடிய அந்த கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் ரிஃப்ளெக்ஸ் இருக்கக்கூடியவங்களுக்கும் நம்மளால் இந்த மாதிரியான வீசிங் கம்ப்ளைண்ட்டை வந்து பார்க்குறதா இருக்குது. சில காலகட்டங்களில் வைரஸ் தொற்று, பாக்டீரியல் தொற்று ஏதாவது மூச்சு பாதைகளில் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதை தொடர்ந்தும் நம்மளால் இந்த வீசிங் கம்ப்ளைண்ட்டை பார்க்க முடியுது. இந்த வீசிங் கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி நம்ம வந்து ஈஸியாக சொல்யூஷன் சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் நல்லா யோசிச்சிங்கன்னா யாருக்கெல்லாம் வீசிங் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் குடல் சுத்தம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஸோ கண்டிப்பாக வந்து மலச்சிக்கல் அப்படின்னு இருக்கும். இந்த வீசிங் தொடர்ச்சியாக இருக்கக்கூடியவங்க என்னைக்கெல்லாம் அவங்க மலக்கட்டு ஏற்படுற மாதிரி ஏதாவது உணவுகள் எடுத்திருக்காங்க, உதாரணத்துக்கு பிஸ்கெட் சாப்பிட்ருக்காங்க, பிரெட் சாப்பிட்ருக்காங்க, ஏதாவது பேக்கரி ஐட்டம்ஸ் நிறைய எடுத்திருக்காங்க, தண்ணி சரியாக குடிக்காமல் விட்டுருக்காங்க, அந்த மாதிரி காலகட்டங்களில் மோஷன் இறுகுச்சு அப்படின்னு சொன்னாலே வீசிங் வந்துடும். ஸோ அப்போ என்ன அர்த்தம்? குடல் சுத்தம்ங்கிறது இந்த நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ என்ன பண்ணலாம்? இரவு நேரங்களில் இந்த வீசிங்க்கும் ப்ளஸ் குடல் சுத்தம் ரெண்டுக்குமே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது வந்து வசம்பு. ஸோ பேர் சொல்லா மருந்துன்னு சொல்லுவோம். இந்த வசம்பை வந்து இரண்டு சிட்டிகை வீதம் எடுத்து இரவு நேரங்களில் வெந்நீர்லையோ அல்லது சுத்தமான சூடான பசும் பால்லையோ எடுத்துக்கிறதுங்கிறது கண்டிப்பாக குடல் சுத்தத்துக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ரெண்டாவது விஷயம், காலை நேரங்களில் எந்திரிச்ச உடனே வந்து சித்த மருத்துவத்தில் வந்து பூண்டு தேன் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுனா நீங்கள் வீட்லேயே ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நாட்டு பூண்டை வந்து எடுத்து முழுசாக நல்லா தோல் உரிச்சிட்டு அந்த பூண்டு பற்கள் எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிடுங்க. அரைச்ச பிறகு அதை ஒரு வெள்ளை துணியில், சுத்தமான வெள்ளை துணியில் அந்த விழுதை எடுத்து வச்சு நல்லா முடி மாதிரி கட்டிட்டு ஒரு நல்லெண்ணெய் விளக்குல வாட்டினீங்க அப்படின்னு சொன்னால் அதுல இருந்து அந்த பூண்டினுடைய சாறு வந்து வடிய ஆரம்பிக்கும். இதுதான் பூண்டிலிருந்து சாறு எடுக்கக்கூடிய முறை. இந்த சாறு எந்த அளவுக்கு வருதோ அதற்கு சரி பங்கு சுத்தமான தேன் சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். இது கெடாது, நீங்கள் வெளியே ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கலாம். வாரம் ஒரு முறை நீங்கள் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த தேனை காலையில் ஹாஃப் ஸ்பூன் எம்டி ஸ்டொமக்கில் ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டே வரும்பொழுது உங்கள் மூச்சு பாதை தொற்றுக்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வரக்கூடிய இந்த டான்சிலைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகளுக்கும் இந்த உள்நாக்கு தாபிதம் அப்படின்னு சொல்லுவோம், அதுக்கும் இந்த பூண்டு தேன் ஒரு சிறப்பான மருந்தாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த ரெண்டு விஷயங்களுமே வந்து நல்லது. அடுத்து பார்த்தோம்னா இந்த குடல் பகுதிகளில் நல்ல பாக்டீரியா உற்பத்தி ஆகி குடல் சுத்தமாக இருக்கிறதுக்காக எப்பயுமே இந்த கோலை எல்லாமே சளி ஃபுல்லாகவே மோஷன்லேயே வெளியேற்றக்கூடிய பெஸ்ட்டு மூலிகை பொடி வந்து பார்த்திங்கன்னா குப்பை மேனி அப்படிங்கிறது தான். ஸோ இந்த குப்பை மேனி பொடியை வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு எடுத்து காலையில் இரவு ரெண்டு வேளையுமே சாப்பிட்றதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். கஷ்டமாக இருக்குன்னா தேனில் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுக்கும் பொழுதும் இந்த சளி தொந்தரவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஹெர்பல் டீ சொல்கிறோம். இந்த வீசிங் இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க மூச்சுக்குழல் ஃபுல்லாகவே ஃப்ரீ ஆகணும். ஏன்னா பிராங்கோ டைலேட்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எடுத்துக்கும் பொழுது மூச்சுக்குழல் விரிவடைஞ்சு அந்த வீசிங் வந்து நிரந்தரமாக சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே இந்த பொடியை நீங்கள் ரெடிமேடாக வீட்டில் வச்சுக்கலாம். என்னென்ன அதில் சேர்த்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. கிராம்புக்கு வந்து பிராங்கோ டைலேட்டர் அப்படிங்கிற ஆக்ஷனும் இருக்குது. அதே போல் யூஜினால் அப்படிங்கிற வேதியியல் பொருளும் இருக்குது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நுரையீரலை வந்து சீர்படுத்தக்கூடியதாகவும் நுரையீரலோட ஃபங்க்ஷனை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகு, திப்பிலி, இது ரெண்டுமே எக்ஸ்பெக்டோரண்ட். இந்த சளி பாதைகளில் வந்து அடைப்பட்டிருக்கிறத வந்து வெளியே தள்ளக்கூடிய தன்மையுடையதாக இருக்குது. ஸோ இதையும் நம்ம அந்த பொடியில் சேர்த்த போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கடுக்காய். கடுக்காய் வந்து மலக்குடல் பகுதிகளில் கழிவுகள் இல்லாமல் முழுமையாக வெளியேற்றி கொடுக்கக்கூடிய தன்மையுடையதாக இருக்கிறது கடுக்காய். ஸோ கடுக்காயை வந்து தாய்க்கு ஈக்குவலாக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்ம உடலை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு சிறப்பான மூலிகை. ஸோ அதையும் நம்ம இதில் சேர்த்துறோம். அடுத்து அதிமதுரம். அதிமதுரம்ங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு சளி பாதை தொற்றுக்களை வந்து பிரச்சனையே இல்லாமல், சில மருந்துகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே சளி இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் அதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை அதிமதுரத்துக்கு இருக்குது. கூடவே மஞ்சள். மஞ்சளுக்கு வந்து நமக்கு ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டியும் இருக்குது, ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டியும் இருக்குது. ஸோ கிருமி தொற்றை வந்து போக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே சரி பங்கு நம்ம எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் அரைச்சி ஒரு கண்டெய்னரில் நம்ம போட்டு வச்சுக்கிறோம். தனித்தனியாக அரைச்சி அப்புறம் ஒன்றா கலந்து அப்புறம் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு ஒரு டீ மாதிரி நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி எடுக்கும் பொழுது உங்கள் மூச்சுக்குழல் தொற்று எல்லாமே நிவர்த்தி ஆகிட்டு அதை தொடர்ந்து வரக்கூடிய அந்த வீசிங் அப்படிங்கிறது நிரந்தரமாக சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடவே கொஞ்சம் பிராணாயாம பயிற்சியும் செய்யணும். ஸோ பிராணாயாம பயிற்சி செய்யறதுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அந்த நாடி சுத்தி பிராணாயாமம் அப்படிங்கிறது ப்ராப்பராக செஞ்சோனாலே உங்கள் நுரையீரல் ஃபங்க்ஷன் என்ஹான்ஸ் ஆகிட்டு நெஞ்சு பகுதி வந்து நல்லா விரிவடையும். அப்போ ஈஸியாக அந்த வீசிங் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆவி பிடிக்கிறதும் ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். பிளெயின் வாட்டரில் நீங்கள் ஆவி பிடிச்சிங்கனாலே போதுமானது. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக வீசிங் அப்படிங்கிறதுக்கு நிறைய மெடிசன்ஸ் டெய்லி போட்டுக்கிறது, பஃப் யூஸ் பண்ணுறது, இதுலேருந்தெல்லாம் நம்மளால் நிரந்தரமாக வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பயன்படுத்தி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.